Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 AD 9451 Tata Ace Ht வண்டி வந்து 2012 மாடல், 3 ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். சேஸ், வெல்டு, பெண்டு இதெல்லாமே செக் பண்ணி பார்த்தே வாங்கிக்கோங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ரெண்டு புது ரீபோல்ட் டயர் போட்டிருக்கிறாங்க. பேக் டயர் ரெண்டுமே புதுசு, ஜேகே டயர் புதுசு. நேரில் வந்து நீங்கள் பார்க்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு குறை சொல்கிற அளவுக்கு இருக்காது. நம்ம கொடுக்குற வண்டி எல்லாமே கிளியராக இருக்கும். இது வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் நேரில் வந்து பார்ட்டிக்கிட்டே ரேட் பேசி எடுத்துக்கலாம். பார்ட்டி வந்து இருக்கிற இடமும் தருமபுரி மாவட்டம் தான். நீங்கள் நேரில் வந்தால் நான் பார்ட்டியை கான்டாக்ட் பண்ணி விட்ருவேன். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, புது தொட்டி சைடு ஆங்கிள் தொட்டியே புதுசாக போட்டாங்க பாருங்கள். தொட்டியே புதுசாக போட்டு சைடு ஆங்கிள் கட்டியிருக்காங்க. இது வந்து மரம் சைடு ஆங்கிள் தான். ஸ்டெப்னி டயரும் இருக்குது பாருங்கள். நல்லா வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace HTயோட ரேட் வந்து 2,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரடியாக பார்ட்டிக்கிட்டே நீங்கள் வந்து பேசலாம். 10-20 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அவர் பண்ணி கொடுப்பாரு. ஏன்னா டீலர்னா லிமிடெட் ஃபைனான்ஸில் பண்ணி தருவாங்க. இது லிமிடெட் ஃபைனான்ஸில் அவரால் பண்ண முடியாது. லோக்கல் ஏரியாவில் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. மற்றபடி நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போடுற மாதிரி இருந்தால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வண்டியும் நல்லா பக்கா பெயிண்டிங்கோட ஃபினிஷிங்காக இருக்குது. இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் 3 ஓனராக இருந்தாலும் தெளிவாக இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டர் பார்க்குறது இருந்தாலும் பார்த்துக்கலாம். 1,60,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. பக்கா கிளாரிட்டியாக இருக்குது. ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2012 மாடல், 3 ஓனர், Tata Ace Go HT. வண்டிக்கு FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி எல்லாம் இருக்குது. புது தொட்டி சைடு ஆங்கிள் கட்டியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட ரேட்டு 2,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி லோக்கல் ஃபைனான்ஸில் 1 லட்ச ரூபாய் வரைக்குமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் Tata Ace வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.